வணக்கம் மக்களே, நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான ஒரு காம்போ பேக் பார்க்க போகிறோங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஃப்ரீ ஷிப்பிங்கோட ஒரு 3 பிளான்ட்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். இது ப்ரொஃபஷனல் கொரியரில் நம்ம சென்ட் காம்போவில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரோஸ் பிளான்ட்ஸ் வந்து 300 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடைச்சிருங்க. அதுவும் ரேராக கிடைக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டிஸும் இதில் வந்து ஷிப்பிங் காம்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடியூஸ் சாயிலில் ப்ரொஃபஷனல் கொரியரில் சென்ட் பண்ணுவோம். உங்களுக்கு ஃபுல் சாயில் வேணும்னா தாராளமாக நீங்கள் அதை சொல்லி கூட வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 செடி 300 ரூபாய்க்கு கிடைச்சிருங்க. வேணுன்றவங்க வந்து சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, என்னென்ன பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா ரோஸுங்க. இது வந்து நல்லா கொத்து கொத்தாக பூக்குங்க. ஃபர்ஸ்ட்டு பூக்குறப்ப இந்த மாதிரி அழகாக சூப்பராக கலராக பூக்கும். அதுக்கப்புறம் அப்படியே வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாகவே புஷ்ஷாக வளரக்கூடிய டைப் ரோஸ் தாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு கிளைக்கு 10 மொட்டு வரைக்கும் கூட வச்சு சூப்பராகவே நிறைய பூக்கக்கூடிய ரோஸ் வெரைட்டி தாங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ரோஸ் எல்லாமே நம்ம ஆஃபரில் கொடுக்கக்கூடிய கல்கத்தா ரோஸ் வெரைட்டி தான். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா ஹெல்த்தியான சூப்பரான பிளான்ட்டாகவும் இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்களே பாருங்கள், எல்லாம் நல்லா புஷ்ஷான பிளான்ட்டாக தாங்க இருக்குது. ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரோஸ்ன்னு கேட்டிங்கன்னா 7 டேஸ் பியூர் எல்லோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கப் டைப்பில் பெட்டல்ஸ் எல்லாம் நெருக்கமாக சூப்பராக. இந்த 7 டேஸ் எல்லோ ரோஸ் எல்லாம் கிடைக்கிறதே ரொம்ப ரொம்ப ரேர் தான். நம்மக்கிட்ட வந்து 7 டேஸ் பியூர் எல்லோ இருக்குது. வேணுன்றவங்க வந்து தாராளமாக சீக்கிரம் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த காம்போவில் வாங்கினீங்கன்னா இதனோட ரேட் 100 ருபீஸ் பக்கம் வரும். நம்ம வந்து காம்போ ரேட்டில் வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. எங்க சோட கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்களே, அதனால் மூணாவது ஒரு பிளான்ட் 3 பிளான்ட் கொடுக்க போகிறோம். அதுலேருந்து ஒரு பிளான்ட் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா அதுலேருந்து ஒரு பிளான்ட் நம்ம அனுப்ப போகிறோங்க. ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய வெரைட்டியான இந்த ஆரஞ்சு கலர் மினியேச்சர் ரோஸ் தாங்க. இந்த ஆரஞ்சு கலர் மினியேச்சர் ரோஸ் இருக்குங்க இல்லையா, இதனோட பெட்டல்ஸே தனி சிறப்புங்க. அது பார்க்கவே வந்து அழகாக வந்து பிளாஸ்டிக் பூ மாதிரியே இருக்குங்க. இது வந்து கிடைக்கிறது ரேர் தான். இந்த டைம் வந்து நம்மக்கிட்ட நிறையவே ஸ்டாக் இருக்குது. இந்த காம்போவில் கொடுக்குறோங்க. ஆப்ஷன் சொன்னீங்கன்னா அடுத்து வேறு என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது நிறைய கொத்து கொத்தாக பூக்கணும், எனக்கு வந்து 100 150 200 300 மட்டும் வச்சு கூட செடி பூக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பட்டன் பிங்க் ரோஸ் வாங்கி வளர்க்கலாங்க. அப்படியே இல்லைனாலும் இந்த மாதிரி பஞ்சு பஞ்சாக பூக்கக்கூடிய ஸ்னோ ஒயிட் ரோஸும் கூட வாங்கி வளர்க்கலாங்க. இதெல்லாம் வந்து நிறைய லோ மெயின்டெனன்ஸில் சூப்பராக பூக்கக்கூடிய வெரைட்டிங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா 3 பிளான்ஸ் இருக்குது. 3 பிளான்ஸ்லேருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளான்ட் செலக்ட் பண்ணிக்கலாம். எல்லாம் நல்லா சூப்பராக புஷ்ஷாக இருக்கக்கூடிய பிளான்ஸாக தாங்க இருக்கும். காம்போ நேம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 26 3 காம்போ 300ங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 ரோஸ் பிளான்ஸ் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கோட 300 ருபீஸ் கிடைச்சிரும். ஃபுல் சாயில் வேணால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கொரியர் சார்ஜஸ் ஆகும். இதுவே வந்து எனக்கு மேட்டூர் பார்சல் சர்வீஸில் கொடுங்கனாலும் தாராளமாக கொடுக்க தயார். உங்களுக்கு வேணுன்றவங்க தாராளமாக வாங்கிக்கலாம். ஆர்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்சல் சார்ஜஸ் மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பேக்கிங் சார்ஜஸ் வராது. வேணுன்றவங்க சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. மறக்காம வீடியோ லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.